எதுக்கு? ஆடி ஆவணி வந்தால் எனக்கு இப்போ ஒரு நைன்டி நைன் ஆகுது, ஹண்ட்ரட் ஆகிடும். ரவுண்ட் பண்ணிக்கலாம், ரவுண்ட் பண்ணிடலாம். Because நம்மளோட நூறாவது வயசில் நம்ம இருப்போமா போயிடுவோமான்னு தெரியாது. ஒரு வேளை தப்பி தவறி இந்த இந்த கலியுக காலத்தில் வாழ்ந்தால் கூட ஏன் கேட்டு போகிற சொல்ல விடு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா நீ தூக்கம் வா சரியா சொல்லிட்டோம் முடிச்சு விட்ருல மறந்துட போகிறேன். ஒருவேளை நம்ம தொண்ணூத்தொம்பது வயசை கடந்து நூறாவது வயசு வாழும்போது சுய நினைவு இருக்கோ இல்லையோ, நம்ம தான் நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஸோ இருக்கும்போதே நமக்கு நூறு வயசுன்னு சொல்லி பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க, சும்மா சூப்பராக இருக்கும்ல. அப்படி. Thank you Karthik, thank you so much. நல்லதே யோசிப்போம், நல்லதே பேசுவோம், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லதாகவே இருக்கட்டும், இல்லைனாலும் இருக்கணும்னு வேண்டிக்குவோம், அவ்வளோதான். கரெக்டா? அப்படி போடுங்க கார்த்தி. சத்தியமாக நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் அந்த வயசில் உண்மையிலே வாழ்ந்தா கூட உங்களுக்கு உங்களுடைய நினைவு இருக்குமான்னு தெரியாது. பட் இன்றைக்கே நீங்கள் அதை சொல்லும் போது பாருங்க ஆச்சரியமாக இருக்கும். நூற்றி ஐம்பது வயசா நூறு வயசான்னு அந்த மாதிரி தான் லைஃப், அவ்வளோதானே. சின்ன சின்ன சந்தோஷம் நமக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்கா என்ன சொல்லுங்கள்? தப்பு இல்லைல்ல. படத்தில் வர மாதிரி தான், அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாத சந்தோஷம் எதுவுமே தப்பு இல்லைன்னுவாங்க. நமக்கு அந்தளவுலாம் பேச வேண்டாம். நமக்கு பிடிச்சதை நம்ம சந்தோஷமாக செஞ்சுட்டு போகலாம். யாரை பற்றியும் நினைக்க வேணாம், யாரை பற்றியும் கேட்க வேணாம். ஆயிரம் சொல்லுவாங்க, நமக்கு எதுக்கு அதெல்லாம்? நமக்கு பிடிச்ச ஒன்று ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும், ஆயிரமும் நமக்கு அவசியம் இல்லாதது. எப்படி வேணால் யார் வேணால் நடந்துக்கிட்டோம், நமக்கு என்ன இருக்குது? ஏன்னா கடவுள் வந்து நமக்கு ஆல்ரெடி எழுதிட்டார் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும்னுட்டு. ஸோ அதுபடி தான் நம்ம எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளே நினச்சாலும் சில இதெல்லாம் மாற்ற முடியாது. சூப்பர் கார்த்தி. எவ்வளோ பேர் இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் இந்த நிமிஷம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கல்ல. ஓ, இந்தியன் ஆர்மி, ஓகே. ஓட்டுவனே, பிக்க இல்லை. பைக் தானே கேட்குறீங்க? பைக் ஓட்ட மாட்டேன், என்னோட ஸ்கூட்டி ஓட்டுவேன்.
எதுக்கு தம்பி ஜெனீஷ் இவ்வளோ சாரி கேட்குறீங்க? அடுத்து இன்னும் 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 பயங்கரமாக கேட்கலான்னு இருக்கீங்களா என்ன? கேட்டால் கேளுங்க தம்பி. உங்களுடைய பழக்கம் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் உங்களை ஒரு வார்த்தை கூட தேவையில்லாத நான் திட்டவே இல்லை. பட் நீங்களாக பேசுகிறீங்க. இதுக்கு மேலே கேட்டு நிற்காது. ஸோ நம்ம போய் தூங்க வேண்டியதான். ஏ அகில், இதுக்கு தான் இருந்தியா? வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? மாம் சொல்கிற மாதிரியோ வக்கீலே உனக்கு நக்கல்யா? புரியல. ஆமாம் ஆமாம், தூக்கம் வருது இல்லைப்பா. தூக்கம் வரும் தானே, நைட்டு தானே, நைட்டு வந்தால் தூக்கம் வரும் தானே. அப்படி. மோகன் பிரதர் வணக்கம், சாப்பிட்டாச்சா? Okay Akhil, bye, good night. இவ்வளோ நேரம் உள்ளே இருக்கேன், கமெண்ட் போடாமல் இருக்கேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன்? நான் வேற பார் தனியாக உக்காந்துருக்கேன். ஸ்னேக் பாபு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது பாரு, பின்னாடி நான் பய பயத்துலேயே உக்காந்துருக்கேன். ஆனால் தைரியமாக இருக்கேன். நாங்கள்லாம் யார்? தைரியமான ஆள் அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்கேன். சரி ஓகேங்க, பாய் கார்த்திக், பாய் அகில் இருக்கியா, பாய். நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, சி you. திருப்பி நீ ஃபேக் ஐடி, நீ அப்படியே கமெண்ட் பண்ணுற. பாய், போயிட்டா ஓடு ஓடு, அப்படியே உள்ளே போயிடுவோம். டைம் ஆயிடுச்சு. ஸோ வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஓஹோ.